மிதுன ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? ராசியில் குரு பகவான், பத்தாம் பாவத்தில் சனி பகவான், ஒன்பதாவது பாவத்தில் ராகு பகவான். மிச்ச கிரகங்கள்லாம் மாதம் மாதம் மாறும், டைமில் மாறும். ஆனால் இந்த ராசியில் குரு இருக்குது. சில பேர் சொன்னாங்க நான் செத்து போடுவேன், பதவி போயிடும். பயப்படாதீர்கள், எந்த பதவியும் போவாது, எதுவும் நடக்காது. உங்களுடைய ஏழாம் பாவத்துக்கு அதிபதியான குரு பகவான் ராசியில் இருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து புது முயற்சி செய்ய சொல்வார். ஏனென்றால் சனி பகவானும் இருக்கின்ற நிலைமையும் புது முயற்சி, ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய, கடுமையான உழைக்க வேண்டிய காலம். ஒரு வேலைக்கு போனீங்கன்னா அது இமீடியட்டாக முடியாது, பத்து வாட்டி போக வேண்டியதாக இருக்கும். ஆனால் தைரியத்தை விடாதீர்கள். தைரியத்தை விடாமல் இருந்தால் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். தசமயம் இருக்கின்ற இந்த காம்பினேஷன், ஃபோர் காம்பினேஷன் பிளானட்னால உங்களுக்கு நண்பர்கள் வருவார்கள், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சேரும், கைடு பண்ணுவாங்க, புது வேலைக்கு போக சொல்லுவாங்க, வெளிநாட்டுக்கு போக சொல்லுவாங்க. அதில் உங்களுக்கு எது சரிப்படுதோ அதை எடுத்து கொள்ளுங்கள். அதனால் சிறிய சிறிய கடன்கள் குறையும், பிரச்சனைகள் குறையும். கடன் இருக்கு இல்லையா, இந்த வருஷம் கடன் குறையும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. பேர் புகழ் வந்து சேரும், பணம் வந்து சேரும். பழைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்றது ஆரம்பிக்கும். வீடு மாறுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன, இடம் மாறுறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. வேலைக்கு செல்கிற ஆண் பெண் எல்லோருக்கும் நல்ல காலம் என்று சொல்வேன். கடுமையாக உழைக்க வேண்டிய காலம், கம்மியாக பேச வேண்டிய காலம். அதனால் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பெரிய ப்ரமோஷன் காத்து கொண்டே இருக்கின்றது. நீங்கள் அரசியலில் இருந்தால் கண்டிப்பாக ரெண்டாவது பாகம் இந்த வருஷத்துடைய, அதாவது ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இருக்கிற இரண்டாம் பாகம் உங்களுக்கு நல்ல வேலை செய்யும், நல்ல பதவி வந்து சேரும் என்று சொல்கிறேன். எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு சனியுடைய நிலைமை என்ன இருக்குன்னா, நீங்கள் உள் பேக்கிங் பண்ணுற பொருள் எல்லாமே டைட்டாக இருக்கணும். லூஸாக இருந்தால் அதில் ஒடிகிறது கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இம்போர்ட் பண்ணுறவங்க அதே போல்.
உள்ளே இருக்கிற பொருள் ரொம்ப லூஸாக இருந்தால் அது ஒடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. லோக்கல் வியாபாரிகள் சுமாரான வியாபாரம் பண்ணுவீங்க, பிரச்சனைகள் இருக்காது. மாற்றங்கள் இருக்கும். இந்த டார் ட்ராயர் மாற்றுறது, அல்மாரி மாற்றுறது, இந்த பொருள் இங்கேருந்து அதெல்லாம் செய்கிறது, இதெல்லாம் இந்த வருஷம் நடக்கும். சில வீட்டுகளில் இந்த காம்பினேஷன் ஆஃப் பிளானட் எலிகள் பூச்சிகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் படிக்கிறீங்க, தைரியமாக நல்லா படிக்க வேண்டும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லுவேன். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, விவசாயத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. கடுமையாக உழைக்க வேண்டியது நேரம் இருக்கும். நைட்டெல்லாம் அங்கே காத்து கொண்டு இருக்க வேண்டிய காலம் என்று சொல்லுவேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற வயதானவர்களாக இருக்கிறீர்கள், ஆண் பெண் யாராவது இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய உணவு கட்டுப்பாடும் உங்களுடைய மகன் மகள் கூட பேசுகிற டோன் சரியாக இருந்தால் மன சந்தோஷம் இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
நீங்கள் அரச மரத்தை தினமும் கும்பிட வேண்டும். அரச மரத்தை தினமும் கும்பிட வேண்டும். அதுக்கு தண்ணீர் விட வேண்டும். தினமும் சொல்லும் பொழுது திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரத்துக்கு கீழே தீபம் ஏற்ற வேண்டும். ஆஞ்சநேயர் கோயில் போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து அங்கே ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி செய்தால் மிதுன ராசிக்காரர்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.